அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் அக்டோபர் மாசம் எப்படி இருக்கும்? பத்துக்குடைய குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது தொழிலில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வருகிறது. தொழிலை இறங்கி செய்வீங்க. என்ன சார் வந்தோடனே சிக்ஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க? காற்றை சக்தியுடையவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டா ஜூட்டுன்னு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, காலையில வண்டி எடுத்தேன் சார் ஏழு மணிக்கு, இன்னைக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபா சம்பாதிச்சு தான் வண்டி ஆஃப் பண்ணணும், தான் சம்பாதிச்சுட்டேன் ஆஃப் பண்றேன். படிக்கிற பசங்க எல்லாம் மிதுன ராசிக்காரர்கள் நீட் எக்ஸாம் மட்டும் எழுதணும் சார், என்னால் எழுத முடியல, எத்தனை தடவை தான் ஃபெயில் ஆகுறதுன்னு தெரியல. இந்த மாசம் நல்லா கோச்சிங் ஆயிடுவீங்க. இனி தடையே இல்லை. எதிர்த்து நில், எதிரியே இல்லை, நம்பிக்கை கொள், நம்பிக்கை நம்பிக்கை கொள்ளுங்க சார், தடையே கிடையாது, அவ்வளவுதான். இதுல ஒரு சின்ன விஷயம் பயப்படணும். மூணுனா சகோதரன்னு சொல்லுவாங்க, தம்பி, அண்ணன் தம்பி. சார் எங்க சார் ப்ரமோஷன் கொடுக்குறாங்க கம்பெனியில? நம்ம கம்பெனியில புளியோதரையும் பொங்கலும் தான், கடைசி வரைக்கும் இதே தான் சார் கொடுத்து ஏமாத்துறாங்க போன்றவர்களுக்கெல்லாம் இனி உண்மையிலேயே ப்ரமோஷன். சுக்கிர பகவான் நீச்சம் என்பதும் கொஞ்சம் ஒரு நோட்டபிள் பாயிண்ட். பிள்ளைகளுடைய அவர்களுடைய உடல்நிலை பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு ஸ்கின் இஷ்யூஸ் அதிகமாக இருக்கும். அதுல உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும்? அக்டோபர் மாதமே உங்களுக்கு அதான். பொன்மகள் வந்தால் பொருட்கோடி தந்தால். என்ன சார் எல்லாருக்கும் இதை தான் சொல்றீங்க, எல்லாருக்கும் பணம் வரும், அது வரும், இது வரும். நண்பர்களே, vitamin A, vitamin B, vitamin C எல்லாம் டாக்டர் சொல்லலாம். விட்டமின் எம் நான் சொல்கிறேன் கேளுங்க. விட்டமின் எம் இருந்தால் தான் ஒருத்தனுக்கு தைரியம். அதான் money. M for money and M for money, அவ்வளோதான். இந்த மணி இருந்தால்தான் தைரியம் வருகிறது வாழ்க்கையில். ஒரு காரியம் எடுத்தால் உடம்பே சரியில்லை சார், பரவாயில்ல டாக்டர்கிட்ட போய் பார்த்துக்கலாம், இப்போ என்ன ஒரு நாள் அட்மிட் ஆகி உடம்பை சரி பண்ணிட்டு வந்துடலாம். தைரியம் யார் தருகிறார்? பணம் தருகிறது. அட்மிஷனாகவே காசு இல்லைன்னா தான் பயம் வரும், ஐயோ போச்சேன்னு பயம் வரும். நன்றாக புரிந்து கொள்ளணும். பணம் பல நேரங்களில் நமக்கு தேவைப்படுகிறது. நாம் நோயுற்ற போது பணம் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. இந்த பணம் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார், பணத்தை தருகின்ற குரு. எப்படி? அவர் தாங்க பத்துக்குடையவர். பத்துக்குடைய குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது தொழிலில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வருகிறது. தொழிலை இறங்கி செய்வீங்க. என்ன சார் வந்தோடனே சிக்ஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க? அவ்வளோதான், உங்கள் ஃபீல்டே வேற. நீங்கள் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எந்த துறையோ மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது நண்பர்களே. காற்றின் கடவுள் யார் சொல்லுங்க? காற்றினுடைய புத்திரர்கள், வாயு புத்திரர்கள்லாம் யார் சொல்லுங்க? ஒன்று வாயு புத்திரன் பீமன், இன்னொன்று யாரு? வாயு புத்திரன் அனுமன். இவங்க எல்லாமே பெரிய பெரிய ஆளுங்க. ஏன் அப்படின்னா இவங்கெல்லாம் காற்றினுடைய பசங்க. காற்றுக்கு அத்தனை சக்தி, உலகத்தின் பெரிய பலசாலி காற்று தான். அதனாலதான் இவங்கெல்லாம் சக்திமானாக அறியப்படுகிறார்கள். காற்றை சக்தியுடையவர்கள் மிதுனராசிக்காரர்கள். இவர்கள் ஒரு மனசு ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டா ஜூட்டுன்னு ஒர்க் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா காலையில் வண்டி எடுத்தேன் சார் ஏழு மணிக்கு, இன்றைக்கி நாலாயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிச்சு தான் வண்டி ஆஃப் பண்ணணும், அதான் சம்பாதிச்சுட்டேன் ஆஃப் பண்ணுறேன், பதினோரு மணிக்கு டார்கெட் அச்சீவ் பண்ணிடுவாங்க. டார்கெட் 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 டார்கெட்னா நீங்கள் தான். அதை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஓட்டுநர்கள்லாம் கீழே கமெண்ட் போடுங்க, ஆமாம் சார்னு போடுங்க, அதான் எனக்கு மகிழ்ச்சி. Not only ஓட்டுநர்கள்னு சொல்லலை, சேல்ஸ் பர்சன்ஸ் நீங்கள்லாம். புதன்னா பிஸ்னஸ் ஓரியன்ட், சொன்னா செய்யணும் சார், அதான் ஹீரோ, அதெல்லாம் நீங்கள் தான். இந்த மிதுனராசிக்காரர்கள் ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சங்கிறது தான் இந்த மாதத்தையே அடிச்சுட்டு போயிடும், வேற எதுவும் தேவையில்லை. ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது நண்பர்களே, ஒரு ஜாதகத்தில் குரு நல்லா இருந்தா ஜாதகத்தை தூக்கி போட்டு பார்க்க தேவையில்லைங்கிறாங்க. காரணம் என்னன்னா, குரு தான் நிரந்தர சுபன்னு பேர், நித்திய சுபன். அந்த நிரந்தர சுபன் உச்சம் பெற்று ரெண்டாம் இடத்துக்கு வந்து விட்டான். ரெண்டுனா பணம், ரெண்டுனா குடும்பம், ரெண்டுனா கல்வி, எல்லாம் போட்டுக்கோங்க. படிக்கிற பசங்கள்லாம் மிதுனராசிக்காரர்கள் நீட் எக்ஸாம் மட்டும் எழுதணும் சார், என்னால் எழுத முடியல, எத்தனை தடவை தான் ஃபெயில் ஆகுறதுன்னு தெரியல. இந்த மாதம் நல்லா கோச்சிங் ஆகிடுவீங்க. கதவை மூடிட்டு படிக்கிறவங்கள நான் பார்த்துருக்கேன் சார். படிப்பு அந்த ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கும்போது படிப்பு. சில பேர் சைக்கியாட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் இருப்பாங்க. மன ரீதியாக ஒரே டிப்ரெஷனாக இருக்குது சார், போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஏமாத்தினவனை பாருங்க, அங்கே பாருங்க, உங்களை ஏமாத்தினவனை பாருங்க, அவன் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கான். அவனால் ஏமாற்றப்பட்ட நீங்கள் நொறுங்கி போய் வாழ்க்கையை இழந்துட்டு உட்காந்துருக்கீங்க. ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே இல்லை நண்பர்களை. வண்ணதாசன் சொல்லுகிறார், என் ஒன்றும் இல்லை, இப்பொழுது நினைத்தால் கூட வாழ்வின் மிகப்பெரிய உயரங்களை நீங்கள் அடைந்து விடலாம். வண்ணதாசன் சொல்லுகிறாரா, ஒன்றும் ஆகிவிடவில்லை, இப்பொழுது நினைத்தால் கூட வாழ்வின் உயரங்களை நீங்கள் தொட முடியும். ரெண்டாம் இடத்துல குரு வர்ற இந்த நேரம் தொழிலை இன்வெஸ்ட் பண்ணுங்க, உங்களை அடிச்சுக்க முடியாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. காரணம் ரெண்டு மூணு விஷயம், அதுக்கான பேக்கப்போட சேர்த்து சொல்கிறேன். ரெண்டு மூணு விஷயம். ஜோதிட சாஸ்திரத்திலே மூன்று கூடியவன் தான் தடை. ஃபர்ஸ்ட் மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவர்கள்லாம் பாவிகள், நமக்கே தெரியும். இந்த மூன்று கூடிய சூரிய பகவான் நீச்சமாகிறார். முதல் ஹடில்ஸ் நம்மளோட போயிடுச்சு, சந்தோஷம். சூரியன் நீச்சம் என்பது எல்லோருக்கும் ஒரு பொருள் அல்ல. மழை வருகிறது அப்படின்னா எல்லோருக்கும் ஒரு பொருள் அல்ல, ஒருத்தருக்கு மகிழ்ச்சி, ஒருத்தருக்கு துக்கம், அந்த மாதிரி தான். சூரியன் நீச்சம் என்பது ரிஷபராசிக்காரங்களுக்கு வேற பொருள், உங்களுக்கு வேற பொருள். உங்களுக்கு மூன்று கூடிய தடைகளை கொடுப்பவர் அவர். அவர் நீச்சமாகி விடுகிறார். இனி தடையே இல்லை. எதிர்த்து நில், எதிரியே இல்லை, நம்பிக்கை கொள். நம்பிக்கை நம்பிக்கை கொள்ளுங்க சார், தடையே கிடையாது, அவ்வளோதான். நான் பாட்டுக்கு என் ரூட்டில் ஸ்ட்ரெயிட்டாக போவேன், ஏற்ற மாதிரி எந்த தடையும் இல்லை. கண்ணை மூடிட்டு ஓடிட்டு இருக்கேன் கடவுளே, ஏற்ற மாதிரி யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் உங்கள் ஓட்டமெல்லாம். அந்த சூரியன் நீச்சம். ஆனால் இதில் ஒரு சின்ன விஷயம் பயப்படணும். மூணுனா சகோதரன்னு சொல்லுவாங்க. அப்போ நண்ப த தம்பி, அண்ணன் தம்பி ஏதாவது கான்ட்ரவர்சி வந்தால் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக, தம்பி ஏதாவது பேசினா சரிடா போடான்ட்டு விடுங்க, அவ்வளோதான். ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காதீங்க. பேசுறது நம்ம தம்பி தானே விட்டுட்டு போங்க, அதை பெரிய இஷ்யூவாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா அவர் அப்படி தான் பேசுவார், சட்டம் அப்படி தான் சொல்லுது. ஏன்னா மூன்று கூடிய நீச்சம் ஆகும் பொழுது அப்படி தான் நடக்கும். அதே மாதிரி மூன்று சூரியன் என்பது ஹிருதயம் மற்றும் மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். அப்போது எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கூட சூரியன் தான். அப்போ மிதுன ராசிக்காரங்க யாருக்காவது ஆஸ்துமா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது வீசிங் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இருந்தால் கொஞ்சம் டஸ்டெல்லாம் போகாமல் உங்களை தற்காத்து கூட மாஸ்க் போட்டு போங்க. எங்கே போனாலும் டாக்டர் சொல்கிறத கேளுங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக உடம்பை பார்த்துக்கோங்க. காற்று சம்மந்தப்பட்ட இதில் பிரச்சனை. ரைட்.
நாலாம் இடத்திலே புத பகவான் உச்சம் பெறுகிறார். இதை பற்றி சொல்லுங்க. நான்காம் இடத்திலே குரு, இது புத பகவான் உச்சம் பெறுகிறார். ஒன்று நாலுக்குடையவன் உச்சம். அப்புறம் என்ன சார்? அப்போ நாலுக்குடையவர் உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆக போகுது. அடுத்த லெவல் போகுது. சார் எங்கே சார் ப்ரமோஷன் கொடுக்குறாங்க கம்பெனியில்? நம்ம கம்பெனியில் புளியோதரையும் பொங்கலும் தான், கடைசி வரைக்கும் இதே தான் சார் கொடுத்து ஏமாத்துறாங்க போன்றவர்களுக்கெல்லாம் இனி உண்மையிலேயே ப்ரமோஷன் ப்ரமோஷன் ஒன்று இருக்கா சார்? பத்து வருஷம் ஆச்சு சார், ஜூனியர் இன்ஜினியராகவே வச்சுருக்காங்க சார் போன்றவர்களுக்கெல்லாம் இந்த புத பகவானுடைய அனுகிரகத்தாலே இந்த மாதம் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைப்பதற்காக முன்னேற்பாடுகள். நிறைய கம்பெனிஸில் இப்போ தான் வந்து கேபிஐ ரிவ்யூலாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, செல்ஃப் அசஸ்மெண்ட்லாம் போட்டிருப்பாங்க. நண்பர்களே, செல்ஃப் அசஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம ஆர்ஜே பாலாஜியுடைய பதிவை இன்னொரு தடவை உங்களுக்கு திருப்பி பண்ணுறேன். செல்ஃப் அசஸ்மெண்ட்டை பற்றி அவர் சொன்ன வார்த்தை, கார்ப்பரேட்டில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்ண சொன்னாங்களாம். அந்த செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்ண சொல்லும்போது ஒவ்வொருத்தரும் வந்து என்ன பண்ணாங்களாம், எப்படி மேனேஜர் நமக்கு சுழிச்சிடுவார் அப்படிங்கிறதுனால கம்மியாக தான் மார்க் போட்டுக்கிட்டாங்களாம். தனக்கு தானே அறுபது மார்க்கு அறுபத்தஞ்சு மார்க்கு. ஏன்னா எப்படியா இருந்தாலும் அவர் மாற்றி போட போகிறார், அப்புறம் எதுக்கு நம்ம அதிகமாக போட்டால் கிண்டல் பண்ணுவாங்கன்ட்டு கம்மியாக போட்டுக்கிட்டாராம். ஆர்ஜே பாலாஜி மட்டும் தொண்ணூறு மார்க்கை நம்ம போட்டிருந்தாராம். அவர் சொன்ன பதிவு இது. அப்போது அவங்க மேனேஜர் கூப்பிட்டு கேட்டாராம், அவங்க பாஸ் தொண்ணூறு மார்க் போட்டிருக்கீங்களே உங்களுக்கு என்ன தைரியம்னு கேட்டாராம். ஆமாம் சார், என்னால் முடியும், அதனால் நான் தொண்ணூறு மார்க் போட்டிருக்கேன், என்னால் இதெல்லாம் அச்சீவ் பண்ண முடியும்னு சொன்னாராம். சிரிச்சுக்கிட்டே அந்த ஃபார்மை நவுத்திட்டாங்களாம், வேறு எதுவும் சொல்லலையாம். வெளியே வந்து இவர் நினச்சிக்கிட்டாராம், கொஞ்சம் ஓவராக போயிட்டோமோ, நமக்கு அவ்வளோதான் இந்த தடவை அசஸ்மெண்ட்டு, நம்ம கொஞ்சம் ஓவராக போயிட்டோம் போல இருக்கு, கம்மியாக சொல்லியிருக்கலாம், ஒரு எண்பத்தஞ்சு சொல்லியிருக்கலாம் போல இருக்கே. என்ன சரி ஓகே, நம்ம மனசில் போட்டால் சொல்லிட்டோம், நடக்கிறது நடக்கட்டும்னு நினச்சி வந்துட்டாராம். அப்புறமா அவரை கூப்பிட்டாங்களாம். எல்லாருக்கும் அஞ்சு அஞ்சு பர்சன்ட் இன்க்ரிமெண்ட் தான் வந்திருந்ததாம், இவருக்கு மட்டும் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இன்க்ரிமெண்ட் வந்திருந்ததாம். காரணம் என்ன அப்படின்னா, அவர் தன்னை பற்றி தான் வைத்திருந்த நம்பிக்கை. நண்பர்களே, மிதுனராசிக்காரர்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். நான்கு கூடையவன் உச்சம் பெறும் பொழுது உங்களை முதல்ல நீங்கள் நம்புங்க. உங்கள் பாஸ் உங்களை கூப்பிட்டு என்ன நீங்கள் ஓவரால் ஹெட்டாக உனக்கு பார்த்துக்க முடியுமா, உங்களால் இந்த டீம் ஃபுல்லாக மேனேஜ் பண்ண சார், இது என்ன சார் டீம், கம்பெனி ஃபுல்லாக நானே பார்த்துக்கிறேன்னு கேட்குறேன், ஷிஃப்ட்டே நான் பார்த்துக்கிறேன் சார், கொடுத்துட்டு போங்க சார்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த நான்கு கூடையவன் தூக்கி விடும் போதே மேலே வந்துருங்க, காத்தடிக்கும் போதே தூற்றிக்கொள்ளுங்கள். இப்போ காத்தடிக்குது உங்கள் பக்கம். ஸோ அடுத்ததாக ஐந்தாம் இடத்தில் யார் இருக்கிறார்? சூரியன் இருக்கிறார், செவ்வாய் வந்து விடுகிறார், புதன் வந்து விடுகிறார், ஒரு ஊரே வந்துருது ஐந்தாம் இடத்துல. இப்போ பனிரெண்டு கூடைய சுக்கிரனும் ஐந்து கூடையவனும் நீச்சமாக்குறார். எதுல? கன்னியில. சந்தோஷம். பனிரெண்டு கூடிய நீச்சமானா என்ன ஆகும்? விரயம் இருக்காது, அவ்வளவுதான், சிம்பிள். விரயம் இருக்காது. ஸோ அப்போ விரயஸ்தானாதிபதி நீச்சம் என்பதால் தேவையில்லாத அசுப விரயங்கள் குறைகிறது. உங்களுக்கு முதல்ல செலவு பண்ண நேரம் இருக்காது. நான் தான் நாலு கோடின்னு உச்சன்ட்டனே, காலைல எந்திரிக்கிற மாதிரியே இருக்கு, அடுத்த நாள் நைட்டு வீட்டுக்கு வர மாதிரியே இருக்குது, அடுத்த நாள் காலைல பொழுது விடுற மாதிரியே இருக்குது, நம்ம வேலைக்கு போகிறோமா வேலையிலேருந்து வரமானே தெரியல, போகிற மாதிரியே இருக்குது, வர்ற மாதிரியே இருக்குது. இப்படி தான் இந்த மாதம் ஃபுல்லாக போகும் சார். இந்த மாதம் ஃபுல்லாக எப்படி போகும்னா, ஒர்க்கு ஒர்க்கு விட்டால் வீடு, வீடு விட்டால் ஒர்க்கு, வேறு எதுக்கும் டைம் இருக்காது. பர்சனல் லைஃப்லாம் ஒன்றுலாம் மறந்துருங்க, அவ்வளோதான். ஏன்னா உங்களுக்கு இந்த மாதம் ஃபுல்லாக ஒர்க் ஒர்க் ஒர்க். அடுத்ததாக இந்த ஐந்து கூடிய சுக்கிர பகவான் நீச்சம் என்பதும் கொஞ்சம் ஒரு நோட்டபிள் பாயிண்ட்டு. பிள்ளைகளுடைய அவர்களுடைய உடல்நிலை, பிள்ளைகள் ஏதாவது ஒரு மாடி படிக்கட்டு ஏறும்போது கீழே கால் தவறி விழுறாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக அவர்களுக்கு கைட் பண்ணி பஸ்ஸில் ஏற்றி விடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக எல்லாத்தையும் கொஞ்சம் அவர்களுக்கு உடம்புல அடிவிடாமல் பத்திரமா பார்த்துக்கோங்க. பிள்ளைகளுடைய மனநிலையை பாருங்கள். எல்லா பதிவுகளையும் எல்லா ஜோதிடர்களும் உடல்நிலையை பற்றி நம்ம சொல்கிறோம், எல்லாரும் கேட்குறாங்க. ஐந்து கூடிய நீச்சம்னா குழந்தைகளோட உடல்நிலையை பார்த்து, குழந்தைகளுடைய மனநிலைன்னு ஒன்று இருக்குது. இப்போல்லாம் புதுசாக வருது அந்த மனநோய்ங்கிறது. இந்த ஐந்து கூடிய சுக்கிரன் நீச்சமாவதால் குழந்தைகளுடைய மன, do spend more time with your kids. நிறைய பேர் விளையாடுறதே இல்லை, நம்ம விட்டுட்டோம், குழந்தைங்களோட விளையாடுறதே விட்டுட்டோம். தயவுசெய்து விளையாடுங்க. மிதுனராசிக்காரர்கள் தன்னோட குழந்தைகளோட பார்க் ஏதாவது கூப்பிட்டு போயிட்டு அது லெவலில் தான் சார் அது யோசிக்கும். நம்ம நம்ம லெவலில் யோசிப்போம், கப்பல் வாங்குறது ஏரோப்ளேன் வாங்குறதுன்னு. அவங்க லெவலில் தான் சார் யோசிப்பாங்க அவங்க. தயவு செய்து இந்த மாதம் நீங்கள் அவங்க லெவலில் இறங்கி உக்காந்து பேசுங்க. ஸோ அப்போது இந்த ஐந்து கோடி நீச்சம் என்பதை நீங்கள் டாலரேட் பண்ணணும். சுக்கிரன் நீச்சம் என்பது ஸ்கின் இஷ்யூஸ் வரும் மிதுனராசிக்காரர்களுக்கு. பொதுவாகவே மிதுனராசிக்காரர்களுக்கு ஸ்கின் இஷ்யூஸ் அதிகமாக இருக்கும். அதில் இந்த ஐந்து கூடிய சுக்கிரனும் வேற நீச்சம் என்பதால் முகத்தில் ரொம்ப ஜாக்கிரதை, முகத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. Face is the index of the மைண்டுங்கிற மாதிரி ஃபேஸ் தான் வந்து உங்களுடைய எல்லாமே ஃபேஸ் தான். அந்த முகம் பாதிக்கப்படாமல் பார்த்துக்கொள்ளுங்கள். இந்த சுக்கிரன் வரும்பொழுது தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நீங்களே வந்து வெளியே தலைகாட்ட அந்த மாதிரிலாம் ஆகும். ஸோ இந்த தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க. சுக்கிரன் நீச்சம், அதற்கு அடுத்த ஆறுக்குடைய செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். அவரே தான் பதினொன்று கூடையவராகவும் இருக்கிறார். நிறைய பேர் ஆறுன்னா ஓட ஆஹா ஆறு கூடிய ஆட்சி பெற்றுட்டான் உடனே கடன் வரப்போகுது, அப்படி கிடையாது. அவரே தான் பதினொன்று கூடையவராகவும் இருக்கிறார். மிதுன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பெருசாக ஒன்றும் பண்ணுறது கிடையாது, ஆறு கூடையவராக ஆட்சி. அப்போ என்ன பண்ணும்? வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லிட்டே இருங்க. டெய்லி எந்திரிங்க, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. எத்தனை அரோகரா உங்களால் சொல்ல முடியுமோ சொல்லுங்க. வெக்கத்தை விட்டு சொல்லுங்க சார். பிரச்சனையே என்னன்னா நமக்கு வெக்கம் வந்துடுது. கோயிலுக்கு போனால் கூட கையெடுத்து கும்பிட்றதில்ல. நம்ம கோயிலுக்கு போனால் கூட அப்படி அப்படி ஸ்டைலாக கும்பிட்றோம். அப்படிலாம் பண்ணக்கூடாது. வாய் விட்டு சொல்லுங்கள், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானுடைய அருளை பெறுங்கள். இந்த மாதம் ஃபுல்லாக சிகப்பு கலர் ட்ரெஸ் நிறையா போடுங்க. நம்பர் ஒம்போதில் எதாக இருந்தாலும் ஆரம்பிங்க. எந்த காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி முருகனை பார்த்து ஒரு சல்யூட், வணக்கம். முருகனை பார்த்துட்டு சுவாமி கூடவே வாங்க, முருகா கூடவே வா. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க நண்பர்களே, ஒவ்வொரு தொழிலில் ஜெயித்தவங்களும் இறைவன் துணை இல்லாமல் ஜெயிச்சதே கிடையாது. எல்லாரும் இறைவன் துணையோடு ஜெயித்தவர்கள் தான். எதை ஆரம்பித்தாலும் சுவாமி நினச்சிட்டு ஆரம்பிங்க. எது நினைச்சாலும் சுவாமி நினச்சிட்டு செய்யுங்க. கண்டிப்பாக வெற்றி உங்க கூடவே வரும். முருகப்பெருமான் உங்களுக்கு முன்னின்று வழி நடத்துவார். வேலும் மயிலும் துணைனா, அதனால தான் அப்படி சொன்னார் அவர். அதனால் அவர் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லிட்டே இருங்க. முருக சம்பந்தப்பட்ட வேல் மாறல் இதெல்லாம் சொல்கிறான் இல்லையா, கந்த விருத்தம், திருப்புகழ், என்னென்ன படிக்க தெரியுமோ அதெல்லாம் படிங்க. மிதுனராசிக்காரர்களுக்கு அப்புறம் என்னங்க, பணம் வரப்போகுது, ஜா ஜாலியாக இருக்க போகிறீங்க. பத்தாம் இடத்து சனி பகவான் வக்கரம், அதை வேற குரு பார்த்து காம்பன்சேட் பண்ணிடுறாரு. உங்களுக்கு ஒரு குறையும் இல்லை, ராஜா மாதிரி இருக்க போறீங்க. இந்த மாதம் அக்டோபர் மாதம் உங்களுக்காகவே வடிவமைக்கப்பட்டது. Go and enjoy.
மேற்கொண்டு இன்னும் நிறையா சொல்லுங்கள், சொல்லிகிட்டே இருந்தால் கேட்டுகிட்டே இருக்கலாம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. ஃபேமிலி ஜாதகமாகவும் பார்த்து கொள்ளலாம். டக்கல் சிஸ்டத்தில் கூட பார்க்கலாம். உலகத்தின் மிக ஈஸியான வேலை எது தெரியுமா? என் கூட பேசுறது தான். அதனால் உடனடியாக அழையுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஒன்னாம் பாடி கடுத்தும் வசந்த பூவா வர வரமா பத்திரகாளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா ஆறாம் பாடி கடுத்து வரப்ப மதுர வர வரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா புட்டோர கிட பேச்சு எத்தர மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.